வணக்கம். savukku shankar கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு.
குண்டர் சட்டமும் அவர் மேல பாய்ச்சப்பட்டிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இதுக்கெல்லாம் முகாந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண் காவலர்கள் குறித்து அவர் பேசிய அருவருக்கத்தக்க ஒரு வக்கிரமான பேச்சு. அதை அடிப்படையாக வச்சு தான் கைது பண்றாங்க. கைது பண்ண பிறகு அடுத்தடுத்து வழக்குகளை பாய்ச்சுறாங்க, எல்லாமே நடக்குது. கடைசியாக குண்டர் சட்டத்தையும் போடுறாங்க. இதுல savukku shankar பேசிய அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். அதை ஒருபோதும் நம்மளால நியாயப்படுத்த முடியாது. அதற்காக வழக்கு, கைது, சிறைங்கிற வரைக்கும் சரி, அந்த சட்டப்பூர்வ நடவடிக்கைகள்லாம் சரி. ஆனா அதுக்கு அடுத்து கஞ்சா வழக்கு போடுறது, சிறைக்குள்ள வச்சு தாக்கி கையை ஒடிக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு அலுவலகத்துக்கு பூட்டு போடுறது, அப்புறம் வந்து இவரோடு உட்கார்ந்து பேட்டி எடுத்தார் என்பதற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து கைது பண்றது, அவர் வீட்டில் அலுவலகத்தில் தோப்புல எல்லாத்தையும் சோதனை போடுறது, இது எல்லாம் ஏற்புடையது அல்ல. savukku shankar பேசியதற்கான எதிர்வினையாக சட்டப்பூர்வ நடவடிக்கையை மேற்கொண்டால் வரவேற்கிறோம். ஆனா இதான் சாக்குன்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு tamilnadu அரசு, திமுக அரசு பழிவாங்கும் போக்கை மேற்கொள்வது ஏற்கத்தக்கது அல்லங்கிறதா நம்மளோட நிலைப்பாடு, வாதம். இதுல felix gerald வந்து savukku shankar பேசிய கருத்தை வந்து ஆமோதிச்சார், ஏற்றுக்கொண்டார். அத்தோடு தன்னோட ஊடகத்துல ஒளிபரப்பு பண்ணார். இவ்வளவுதான் நடந்துச்சு. பொதுவா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பொதுவா வந்து ஒருத்தங்க பேசுற கருத்து மேற்கோள் காட்டப்பட்டா அதுக்காக வழக்கு போட முடியாது. இப்ப savukku shankar பேசிய கருத்தை நான் மேற்கோள் காட்டி பேசினாலோ, இன்னும் வேற யாரோ மேற்கோள் காட்டி பேசினாலோ அதுக்காக வழக்கு போட முடியாது. இது வந்து சட்டம். அப்ப மேற்கோள் காட்டி பேசுகிற போதே வழக்கு போட முடியாது அப்படின்னா அந்த பேட்டியில ஆமோதிச்சாங்கிறதுனால எப்படி அவர் மேல வழக்கு போட முடியும்? அப்புறம் அந்த பேட்டியை ஒளிபரப்பு பண்ணார்னா, இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு திமுக சேர்ந்த ஒரு ஆபாச பேச்சாளர் இருக்கார். அவர் வந்து குஷ்பு கொடுத்து ஆளுநர் குறித்து பேசியதற்காக அவர் மேல வழக்க போட்டாங்க. வழக்க போட்டு கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அப்ப சம்பந்தப்பட்ட அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதை ஒழிய அவர் பேச்சை ஒளிபரப்பு பண்ண, ஊடகத்துல பதிவேற்றம் பண்ண யூடியூப் சேனல் எல்லாத்தையும் மேலையும் வழக்கு போடலை. பேசின அவர் மீது தான் வழக்கு போடப்பட்டுச்சு. அதே போல savukku shankar பேசிய கருத்துக்கு அவர் மீது வழக்கு போடுறது சரி. ஆனா felix gerald மீது வழக்கு போட்டது அது வந்து உள்நோக்கம் கொண்டது, ஏற்புடையது அல்ல. இதான் நம்மளோட வாதம். இது என்ன சொல்றாங்கன்னா, என்ன இருந்தாலும் பெண் காவலர்கள் குறித்து இப்படி பேசினவரை நம்மளால எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு நிக்கிறாங்க. நம்மாலும் பெண் காவலர்கள் குறித்து இவ்வாறு பேசுவதை ஏற்க முடியாது, நாமளும் இதுக்குத்தான் செய்கிறோம். ஆனா அந்த பெண் காவலர்கள் குறித்து திமுகவுக்கு, திமுக அரசுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்கா, உண்மையிலேயே வந்து பாசம் இருக்காங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கு நம்ம ஒரு சம்பவத்தை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுகவோட ஆட்சி காலத்துல ஏப்ரல் மாசம் விழுப்புரத்துல எடப்பாடி பழனிசாமி நிகழ்ச்சி நடக்குது. எப்ப? 2021 ஏப்ரல் மாசம் விழுப்புரத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கிறப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில வந்து பெண் எஸ்பி ஒருத்தவங்க பாதுகாப்பு பணிக்கு போறாங்க. அந்த பெண் எஸ்பி கிட்ட ஒருத்தர் வந்து பாலியல் சீண்டல் பண்றாரு. யாருன்னா திமுக காரர் நினைக்காதீங்க, திமுக காரர் இல்லை, மாறாக அன்றைக்கு சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ்ங்கிற ஒரு அதிகாரி, அதாவது பெண் எஸ்பியை வந்து காருக்குள்ள அழைச்சு அவர்கிட்ட வந்து பாலியல் சீண்டல் செய்தார். இந்த சிறப்பு டிஜிபியாக அன்றைக்கு இருந்த ராஜேஷ் தாஸ்ங்கிற அதிகாரி, இவங்களும் போலீஸ் அவங்களும் போலீஸ், எஸ்பி கிட்ட வந்து டிஜிபி வந்து தவறாக நடந்துக்கிறாங்க. இதன் விளைவாக அந்த அம்மா போய் அவங்க வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. புகார் தெரிவித்து சிபிசிஐடிக்கு வழக்கு போகுது. அப்புறம் அந்த ராஜேஷ் தாஸ்ங்கிறவர் வந்து பணியிலேருந்து விடுவிக்கப்பட்டு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்படுறாரு. அப்புறம் விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அந்த விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறப்ப கடந்த ஆண்டு ஜூன் 16, அதாவது திமுகவோட ஆட்சி காலத்தில் 2023 ஜூன் 16 அன்னைக்கு விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், தண்டனை அறிவிக்குது. 3 வருஷம் சிறை தண்டனை, 10,000 ரூபாய் அபராதம் அந்த ராஜேஷ் தாஸ்ங்கிற காவல்துறை முன்னாள் அதிகாரிக்குன்னு சொல்றாங்க. எப்ப போன வருஷம் ஜூன் 16 அறிவிச்சாராங்க. அவர் வந்து மேல்முறையீடு பண்றார். எங்கன்னா விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில். அந்த மேல்முறையீடும் அதுவும் வந்து ரத்தாகுது. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் போறார், அங்கேயும் வந்து ஏற்கல, தள்ளுபடி பண்றாங்க. இப்படி விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், முதன்மை அமர்வு நீதிமன்றம், அப்புறம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம்னு 3 நீதிமன்றம் போனப்பையும் அவருக்கான தண்டனை உறுதி செய்யப்படுது. 3 ஆண்டு சிறை தண்டனை உறுதி செய்யப்படுது. எங்கேயுமே வந்து அவருக்கு சாதகமான தீர்ப்பு வரல. ஆனா கடந்த மே 17, அதாவது முந்த நாள் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா, உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு மேல்முறையீடுக்கு போறப்ப இந்த 3 ஆண்டு சிறை தண்டனை 10,000 ரூபாய் அபராதம்னு விழுப்புரம் நீதிமன்றம் கொடுத்த அந்த வழக்கை நிறுத்தி வைக்குது. இடைக்கால தடை, அந்த தண்டனை நிறைவேற்ற இடைக்கால தடை அப்படின்னு சொல்லுது. நீங்க இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முதன் முறையாக தீர்ப்பு கொடுத்தது ஜூன் 16, 2023. ஆனா இந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை கொடுக்கப்பட்டது இந்த ஆண்டு 2024 மே 17. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல 10-11 மாசம் இருக்கு. இந்த 11 மாசத்துல அவர் எவ்வளவு காலம் சிறையில் இருந்தார்னா ஒரு நாள் கூட சிறையில இல்லை. இன்னும் சொல்ல போனா அவரை கைது செஞ்சு உள்ள சிறையில போடவே இல்லை. 10-11 மாசம் ஜாமீன் இல்லாம அதே சமயத்துல தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸ் வந்து எப்படி வெளியே உழவுனாரு?
இல்ல அவர் தலைமறைவு ஆயிட்டார்னா 11 மாசமா அவர் கண்டுபிடிக்க முடியாம தமிழக காவல்துறை என்ன பண்ணுது? ஏன் அவரை தூக்கி உள்ள போடல? ஒரு விசாரணை சிறைவாசி, அவரை விடாம துரத்தி பிடிச்சி உள்ள போடுறீங்க. felix gerald டெல்லி போய் துரத்தி பிடிச்சி அவரை கைது பண்ணி உள்ள போடுறீங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி காளி, அவர் வந்து ஒரு முகநூல்ல ட்விட்டர் தளத்துல ஒரு பதிவை போட்டுறாரு. ட்விட்டர் தளத்துல பதிவை போட்டதுக்காக கிருஷ்ணகிரிக்கு சென்னையிலிருந்து கிளம்பி போய் அவரை ராத்திரியோட ராத்திரியா கைது பண்ணி சென்னை கொண்டாந்து சிறையில் அடைக்கிறாங்க. அப்ப சாதாரண எழுதுறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் இந்த அவதூறு வழக்குகளுக்கெல்லாம் குற்றவியல் குற்றம் சொல்லிட்டு சிவில் கேஸா போகாம கிரிமினல் கேஸா போய் அவங்களை சிறையில் அடைக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் போன ஆண்டு ஜூன் 16 அன்றைக்கு நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸை அவருக்கான இடைக்கால தடை வருகிற வரை ஏன் கைது பண்ணல? 11 மாசம் ஏன் கைது பண்ணல? அதுல பாதிக்கப்பட்டது ஒரு பெண் காவலர், ஒரு முதன்மையான அதிகாரி, எஸ்பிங்கிற ரேஞ்சில் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து டெப்டி கமிஷனர் இருக்காங்க, டிசியா இருக்காங்க சென்னையில. அந்த அம்மா அவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. அந்த ராஜேஷ் தாஸை ஏன் கைது பண்ணல? இங்க savukku shankar, felix gerald எல்லாம் கைது பண்ணி கொண்டு போறீங்க. பெண் காவலர்கள் புடை சூழ கொண்டு போறீங்க. ஏன்னா ஒரு பாடமா இருக்கணுங்கிறீங்க. சரி, பாடத்தை உணர்த்துங்க, நடத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ராஜேஷ் தாஸை ஏன் கைது பண்ணல? இந்த ராஜேஷ் தாஸை கைது பண்ணாம 11 மாசம் எப்படி விட்டீங்க? 11 மாசம். இங்க வந்து இந்த savukku shankar விவகாரத்துல வந்து இதுல மனித உரிமை மீறல் இருக்கு, விதிமீறல் இருக்கு, பழிவாங்கல் போக்கு இருக்கு, அராஜக போக்கை வந்து திமுக கையாளுது அப்படின்னு பேசினா, அப்படி பேசுறவங்க எல்லாரையும் கட்டங்கிட்டது திமுக அரசாங்கம். இங்க இருக்கக்கூடிய யூடியூப் சேனலுக்கெல்லாம் savukku shankar விஷயத்தை பேசாத, நீயும் உள்ள போயிருவ பாத்துக்க, எச்சரிக்கை. எல்லாருக்கும் மிரட்டல், அச்சுறுத்தல், ஃபோன் பண்றது. ஃபோன் பண்ணி நாங்க சைபர் கிரைம்லேருந்து பேசுறோம், உங்க வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், சொல்லுங்கய்யா என்னங்கய்யா. இல்லை இல்லை, உங்க வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது எப்படி வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், எப்போ வேணாலும் தூக்கிடுவோம்னு மறைமுகமான அச்சுறுத்தல், மிரட்டல். இப்படி இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு, நெறியாளர்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுது. இங்க இணையத்துல வந்து ஆதரிச்சு எழுதுறாங்கன்னா எழுதுறவங்க பூரா கண்காணிக்கப்படுறாங்க. ஆதரிச்சுன்னா எதை ஆதரிச்சு? savukku shankar ஆதரிச்சு இல்லை, மனித உரிமையை ஆதரிச்சு. savukku சங்கரை வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை உட்படுத்து. அவர் பணம் கையாளுது பண்ணார்னா, பணம் முறைகேடு பண்ணார்னா, மிரட்டி பணம் வாங்கினார்னா அதுக்கும் வழக்கு போடு. அந்த வழக்கை savukku shankar எதிர்கொள்ளட்டும். இல்ல felix gerald மேல வந்து அப்படி பணம் கையாடல் தொடர்பான ஒரு தவறு இருக்கா, வழக்க போடு, சட்டப்பூர்வமா எதிர்கொள்ளட்டும். எதிர்கொண்டு அவர் வரட்டும், அது அவர் பாடு, அவர் பார்த்துக்க போறாரு. ஆனா நீ பழிவாங்குற போக்கை, மனித உரிமை மீறுகிற போக்கை, நீ அராஜகம் செய்வதை, நீ பழிவாங்குவதை எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? இதாண்டா வாய்ப்புன்னு போட்டு பழி வாங்குறதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இதே போல நாங்க எல்லாரையும் அச்சுறுத்துவோம், எல்லாரையும் பண்ணுவோம் அப்படின்னு பண்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதுல வந்து நீங்க இணையத்துல வந்து இந்த விவகாரம் குறித்து பேசினாங்கன்னா எழுதுனாங்கன்னா அவங்க வந்து போலீஸ் ரேடார் இருக்கு பாருங்க, போலீஸ் ரேடார்னு ஒன்று இருக்கேன், போலீஸ் ரேடாரால கண்காணிக்கப்படுறாங்க. நீங்களாம் போலீஸ் ரேடாருக்குள்ள வந்துட்டீங்க, நீங்களும் லிஸ்ட்ல இருக்கீங்க, நீங்களே எப்ப வேணாலும் தூக்கப்படலாம்னு மிரட்டல். சரி, அவ்வளவு பண்றீங்களே, இந்த போலீஸ் ரேடாருக்குள்ள ராஜேஷ் தாஸ் 11 மாசமா ஏன் வரல? இதான் என்னோட கேள்வி. ஏன் அவரை கைது பண்ணல? இடைக்கால தடை முந்தாள் வாங்குறாரு, மே 14ஆம் தேதி வாங்குறாரு. ஆனா 11 மாசமாக ஜாமீன் வாங்கல, இடைக்கால தடை வாங்கல, அவர் வெளில தான் உழவிருக்காரு அல்லது தலைமறைவா இருந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவரை கைது பண்ணி திமுக அரசால இந்த காவல்துறையால ஏன் போட முடியல? ராஜேஷ் தாஸ் எங்க பதுங்கி இருந்தாரு, எங்க ஒதுங்கி இருந்தாரு, ஒளிஞ்சிருந்தாரு தெரியாதா திமுக அரசாங்கத்துக்கு? காவல்துறைக்கு தெரியாதா? நீங்க வந்து நாங்க எங்க போனாலும் விட மாட்டோம். டெல்லிக்கு வந்து அவர் டெல்லி பிரஸ் கவுன்சிலுக்கு புகார் கொடுக்க felix gerald போனா கூட நாங்க ஓடி போய் கைது பண்ணிடுவோம் அப்படின்னு இவ்வளவு முனைப்பு காட்டுகிற திமுக அரசு, காவல்துறை. அங்க பேசுனது தப்பு, savukku பேசுனது தப்பு, நான் ஏற்கவே இல்லை, அதை நியாயப்படுத்தவும் இல்லை. அதுக்கு கைது நடவடிக்கைன்னா அதை விட அதிகப்படியான குற்றம் ஒரு பெண் காவல்துறை அதிகாரிகிட்ட, பணியில் இருந்த அதிகாரிகிட்ட பாலியல் சீண்டல் மேற்கொண்ட ராஜேஷ் தாஸ்ங்கிற அந்த அதிகாரி செஞ்ச அந்த வக்கிரமான செயல். அவரையும் கைது பண்ணி சிறைப்படுத்து, புழல் சிறையில போடு, இல்ல பாளையங்கோட்டையில போடு, இல்லைன்னா கோயம்புத்தூர்ல போடு, அந்த செந்தில்குமார் அதிகாரி கீழே போடு. அவரையும் கொண்டு போறப்ப பெண் காவலர்கள் புடைசூழ வாகனத்தை ஏற்றி கொண்டு போ. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற? ஏன்னா இதில் வெளிப்படுவது உனக்கு இருப்பது, திமுக அரசாங்கத்துக்கு இருப்பது பெண்கள் மீதான பற்று இல்லை, பெண் காவலர்கள் மீதான பரிவு இல்லை. நிச்சயமா உண்மை. ஏன்னா நாம் தான் பார்க்கிறோமே, பெண் காவலர்களுக்கு வந்து 6 மணி நேரம் வேலை கொடுக்கணும், அவங்கள வந்து சுழற்சி முறையில் வேலை கொடுக்கணும், 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை வாங்கக்கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுது. அப்படி 6 மணி நேரம் வேலை கொடுப்போம்னு பெண் காவலருக்கான பணி நேரத்தை குறைச்சிருக்காங்களா? பெண் காவலர்கள் வந்து சாலை நிற்கிறப்ப அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவசரமான ஒரு இதை கூட பண்ண முடியல. இப்ப காலை கடந்தையோ இல்ல உபாதைகளையோ கழிப்பதற்கு வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க சாலை நிற்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து ஒரு படமே மிக மிக அவசரம் எடுத்திருக்காங்க, பெண் காவலர்கள் வந்து இந்த துறையில எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அதையெல்லாம் நீக்கணும், அந்த சீர்திருத்தம் பண்ணணும்னு இந்த திமுக அரசு அதான் பண்ணியிருக்கா. இதே திமுக ஆட்சியில வந்து இங்க விருகம்பாக்கம் பொதுக்கூட்டத்துல வந்து பெண் காவலர்களிடம் பாலியல் சீண்டல் செஞ்ச திமுகவை சேர்ந்த 2 பொறுக்கிய கைது பண்ணாம திமுக விட்டுச்சு. அப்புறம் அரசியல் நெருக்கடி பிறந்து அரசியல் அழுத்தம் கொடுக்கப்பட்ட பிறகு வேற வழியே இல்லாம கைது பண்ணாங்க. அப்படி கைது பண்ணி கொண்டு போனவன் பெண் காவலர்கள் புடைசூழ கொண்டு போகப்படல, அவன் மீது எந்த நடவடிக்கையும் அடக்குமுறை நடவடிக்கையும் பாய்ச்சப்படல. நாம அடக்குமுறை நடவடிக்கை பாய்ச்சணும் கூட சொல்ல வரல, அவன் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் தான் சொல்றோம். அதே போல இந்த விவகாரத்தையும் செய்யுங்கிறோம், ராஜேஷ் விவகாரத்தையும் செய்யுங்கிறோம். ஆனா செய்யலையே. அப்ப savukku shankar விவகாரத்தை ஒரு மாதிரி அணுகுது, ராஜேஷ் தாஸ் விவகாரத்தை ஒரு மாதிரி அணுகுது. அப்ப இங்க இருப்பது வந்து திமுகவுக்கு பெண்கள் மீது, பெண் காவலர்கள் மீது பற்றோ பாசமோ பரிவோ அக்கறையோ இல்லை. இதை வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு பழி வாங்குது.
அதனால் நாம் என்ன சொல்றோம், savukku shankar யோக்கியவான், கண்ணியமான ஆளு, அவர் நேர்மையா இருப்பார், உண்மையா இருப்பார், அதெல்லாம் சொல்லவே வரல. savukku சங்கரோ அது ஆட்டோ சங்கரோ கேபிள் சங்கரோ யாரோ ஒருத்தர் யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு மாறாக பழிவாங்கல் செய்வதும் மனித உரிமை மீறுவதும் தப்பு. ஏன்னா இதை நாம சகிச்சுக்கிட்டோம்னா இவருக்கு தான் நடக்குது அப்படின்னு சகிச்சுட்டோம்னா நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். அப்ப அதனால கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கு, தோலுச்சுரு காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப நாம் எழுப்புற ஒரே ஒரு கேள்வி, savukku shankar விவகாரத்துல இவ்வளவு முனைப்பு காட்டிய திமுக அரசாங்கம் 11 மாதமாக ராஜேஷ் தாஸை ஏன் கைது செய்யாமல் விட்டது என்பதுதான்.